இந்த கரிசலாங்கண்ணின்ற மூலிகையை நாம் பயன்படுத்தி கொண்டு அரை வயிறு சாப்பிட்டாலே போதும். அப்போ ஆகாரம் அரை, மைதுனம் வீசம், உறக்கம். உறக்கம் வந்து ஒரு எட்டு மணி நேரம் தூங்குறாங்கன்னு வச்சுங்க, அவங்க ஒரு ஏழு மணி நேரமா ஆக்கணும். ஏழு மணி நேரம் தூங்குறாங்களா அவங்க ஆறு மணி நேரமா ஆக்கணும். ஆறு மணி நேரம் தூங்குறாங்களா அவங்க ஐந்து மணி நேரமா இருக்கணும். இந்த உறக்கம் ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கணும். இன்னும் கேட்டா நல்லா அந்த பயிற்சி பெற்றுட்டோம்னா ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் தூங்கினாவே போதும். பன்னெண்டு மணிக்கு படுத்து மூணு மணிக்கு ஏந்திரிச்சா மூணு மணில இருந்து நாலரை மணி வரைக்கும் அமுத காற்று நம்ம கிட்ட இருக்கும். இப்ப நம்ம கேட்கலாம், நாங்க தூங்கின்னு இருக்க போறோம், எப்படியும் அமுத காற்று வீசதான் போகுது, அது எங்களுக்கு வரதானே போகுதுன்னு. ஆனா தூங்கிக்கின்னு இருந்தா அந்த காற்று நமக்குள்ள காரியப்படாது. முழிச்சுக்கின்னு இருந்தாதான், வெளியில போய் உலாவணும்னு அவசியம் இல்லை, முழிச்சுக்கின்னு இருந்தா தூங்கினா என்ன ஆகும்னா உள்ள உறுப்பு கணையத்துக்கு அது ஒரு வேலையா இருக்கும். ஆனா இத வந்து அந்த அமுத காற்று நமக்குள்ள வீசணும். அதுக்காக எட்டு மணி நேரம் தூங்குறவங்க நாளையில இருந்து அப்படியே மூணு மணி நேரம் தூங்குறதுன்னு நம்ம ஆக்கக்கூடாது. வலுக்கட்டாயப்படுத்தி எந்த பழக்கத்தையும் நம்ம ஆக்கக்கூடாது. அப்ப நான் எட்டு மணி நேரம்னா ஏழு மணி நேரம், அது ஒரு ஆறு மாசம் பழகணும். அப்புறம் ஆறு மணி நேரத்தை ஆகிறதுக்கு ஒரு அஞ்சு மாசம் பழகணும். அதே மாதிரி பண்ணா மூன்று மணி நேரம் தூங்கினாவே போதும். இந்த பிரம்ம முகூர்த்தத்துல இருக்கிற மூணு டு நாலரை, நாலரை டு ஆறு அது வேற தனி, மூணு டு நாலரைல இந்த அமுத காற்று வீசும். இந்த அமுத காற்று என்னாகும், மரணமிலா பெருவாழ்விற்கு வழி செய்யும். அதோட அதற்கு முன்னதாக ஆயுசு அதிகமாகும். நீங்க அந்த காலத்துலாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நூறு வயசு தொண்ணூறு வயசு எல்லாம் இருந்தாங்களே, எப்படி அவங்க எல்லாம் சீக்கிரம் பாத்தீங்கன்னா வயல்வெளிக்கு ஏந்திரிக்கிறது, சீக்கிரம் போயிருவாங்க, சீக்கிரம் ஏந்திரிப்பாங்க, அவங்களுடைய உடல் நிலையெல்லாம் அப்படி இருந்தது. இப்ப பார்த்தலாம் அரை வயிறு சாப்பிட சொல்றீங்களே, இப்ப ஒரு மூட்டை தூக்குறாரு, அவர் எப்படி அரை வயிறு சாப்பிட்டா போதும்னா அவரு சாப்பிட்டுக்கலாம். ஆனா நான் என்ன சொல்றது, இந்த கடவுள் அருளை பூரணமா பெறணும் அப்படின்னாக்கா நீங்க அதே மாதிரி நம்ம வந்து பலகீனமா ஆயிட மாட்டோம். நமக்கு வந்து எல்லா பலமும் இருக்கும் இந்த அரை. ஏன்னா நம்ம உடம்புக்குள்ளேயே நம்ம உடல்நிலையை பாதிச்சிச்சுன்னா சரி பண்ணக்கூடிய ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ளேயே இருக்குது. அதை நம்ம மறந்துட்டோம். நம்ம சாப்பிடுற மருந்துல தான் இருக்குதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இல்ல, அதனாலதான் சளி ஜுரம் வந்ததுன்னா தானா சரியாவது. நம்ம உடலுக்குள்ளேயே அந்த பௌதிக மாற்றம், அந்த வேதியியல் மாற்றம் வந்து அது மாறிடுது. அதனால வந்து நம்ம ஆகாரம் அரை, மைதுனம் வீசம், உறக்கம் அரைக்கால், பயம் பூஜ்ஜியமா இருக்கும். இந்த பயம் பூஜ்ஜியம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த பயம் பூஜ்ஜியம் மாதிரியே ஆகாரம் பூஜ்ஜியம் ஆயிடும் ஒரு காலத்துல, மைதுனம் சுத்தமா பூஜ்ஜியம் ஆயிடும், அதே மாதிரி உறக்கமும் பூஜ்ஜியம் ஆயிடும். இந்த மூணு மணி நேரம். அப்ப இந்த நிலை தான் வள்ளல் பெருமான் சொன்ன சாதகர்களுக்கான நிலை. ஆனா அந்த நிலைக்கு நம்ம எல்லாத்தையும் பூஜ்ஜியமாக்க வேண்டியதில்லை. இப்போ முதற்கண் முதற்கட்டமா நம்ம வந்து ஒரு எட்டு மணி நேரம்ன்றத ஒரு ஆறு மணி நேரத்துக்கு வந்தோம்னாவே அதுக்கப்புறம் நம்ம வந்து படிப்படியா வர்றதுக்கு.